என்னோட தாயார் இடத்துல ஒரு சகோதரி வந்து சொன்னாங்க, என்னுடைய மகள் நல்லா படித்திருக்கிறா, ஆனா வேலைக்கு போகல, அதே அவளோட அறையிலேயே உட்கார்ந்து இருக்கிறா, அறையை விட்டு வெளியே வரதில்லை, எப்பொழுதும் ஃபோன் கையில வைத்து அந்த அறையிலே இருக்கிறா, சாப்பாடை கூட நாங்க தட்டிட்டு வச்சுட்டு போயிடணும், அவ எப்போ சாப்பிட்றா, சாப்பிட்டாலான்னு தெரியாது, என்ன பண்றான்னு தெரியாது, அப்படியே ஒரு டிப்ரெஸ்டான ஒரு ஸ்டேட்ல அப்படியே இருக்கிறா அப்படின்னு சொல்லும் பொழுது நாங்க சொன்னாங்க, நான் எவ்வளவுதான் பேசி பார்த்தாலும் எவ்வளவுதான் நான் வசனத்தை எடுத்து சொன்னாலும் அவ கேட்கல அப்படின்னு சொல்லும் பொழுது நான் பக்கத்துல இருந்தேன். அம்மா ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க, நீங்க என்னதான் சொன்னாலும் அவங்க கேட்க போறதில்ல, நீங்க எவ்வளவு கடிந்து கொண்டாலும் கேட்க போறதில்ல, நீங்க அன்பா சொன்னாலும் அவங்க கேட்கிற மனநிலைமையில இருக்க மாட்டாங்க. ஆனா ஒன்று மட்டும் செய்ய முடியும், நீங்க அவங்களுக்காக ஜெபிக்க முடியும். ஹalleluya. ஜெபம் எல்லாவற்றையும் மாற்றும். ஹalleluya. நீங்க சாப்பாடு கொடுக்கும் பொழுது அல்ல, ஆண்டவரே ரத்தத்தை தெளிக்கிறேன், இது சாப்பிடும் பொழுது அந்த ஆரோக்கியம் உண்டாகட்டும், சிந்தையில் ஆரோக்கியம் உண்டாகட்டும்னு ஜெபிங்க. தூங்குனதுக்கு அப்புறம் தலையில கை வச்சு ஜெபிங்க, அந்த போன்ல கை வச்சு ஜெபிங்கன்னு சொன்னாங்க. இன்றைக்கு அந்த மகளுக்கு திருமணமாகி ஒரு குழந்தையோடு சந்தோஷமா இருக்கிறாங்க. ஹalleluya. எவ்வளவு ஒரு பெரிய மாற்றம். அப்படியே இருப்பாங்களாம், ரூம்லயே இருப்பாங்களாம், கீழே இறங்கி வர மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, பேச மாட்டாங்க, என்ன பண்றாங்கன்னே தெரியாது. ஆனா பாருங்க, இன்றைக்கு ஆண்டவர் வாழ்க்கையை எப்படி மாற்றி இருக்கிறார். அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை. ஹalleluya, ஹalleluya. உங்கள் குடும்பத்திற்காக நீங்க தான் ஜெபிக்கணும். ஹalleluya, ஹalleluya.